கேளுங்க கேளுங்கம்மா, கேளுங்க கேளுங்கம்மா, நான் சொல்லும் வார்த்தைகளா கொஞ்சம் கேளுங்க. இது நல்லதா கெட்டதென்று எண்ணி பாருங்க. கட்டிய மனைவிக்கு தான் கட்டுப்பட்டு இருக்கணும். கற்பனில தவறாமே பத்தினியா வாழணும். தொட்டு தாலி கட்டினவர் உற்றாரா இருந்தாலும் கட்டாய இருந்துமே தான் நம்ம கண்ணியமா வாழணும். பிறந்த வீட்டு பெருமைகளும் இருக்கணும். ஒரு பெண்களுக்கு புகுந்த வீட்டு பெருமைகளும் கெடுக்கணும். 7-8 பிள்ளைய பெற்று காலம் பூரா கஷ்டப்பட்டு நான் சொல்லும் வார்த்தைகளா கொஞ்சம் கேளுங்க. இது நல்லதா கெட்டதென்று எண்ணி பாருங்க. ஒருத்தருக்கு ஒரு மனைவி, இருவருக்கும் இரண்டு குழந்தை. இதுவே போதுமம்மா இந்த காலத்தில். நம்ம அதிகம் பெற்றெடுத்தா நமக்கு அவதி வருமே. நம்ம சுகத்தை அனுபவிக்க வேறொருத்தியாகுமா? கட்டிய மனைவி விட்டா மனைவி நிகராகுமா? இது கண்ணகியா வாழ்ந்திருந்தா நாடுதானமா? இதை கண்டு கொள்ள நமக்கேது ஈடாகுமா?
ஒரு எண்ணெய் கல்லு சாய்ந்து போனா எடுத்து நாட்ட முடியுமே. ஒரு எண்ணெய் கல்லு சாய்ந்து போனா எடுத்து நாட்ட முடியுமே. அந்த இமயமலை சாய்ந்து போனா நம்ம என்ன செய்ய முடியுமே? இந்த ஊரு எந்த ஊரு, நான் சொந்த ஊரு கல்பகனும். இந்த ஊரு எந்த ஊரு, நான் சொந்த ஊரு கல்பகனும். நான் சொந்த மண்ணில் பிறந்திருந்தேன் நாங்கள் தானம்மா. நான் லட்சுமணாடி எடுத்த பலதானம்மா. இந்த பாட்டில பிழை இருந்தா பெரியோர்களே என்ன மன்னித்து கொள்ளுங்கம்மா என் தாய்மார்களாம். அடியோ கண்ணம்மா
ஐயா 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 ஐயா.
அண்ணா வாங்கண்ணா, வணக்கண்ணா.
வணக்கம் தங்கச்சி. திங்கிறதாரு எதை அப்படி அறுக்குறங்க ஐயா?
அண்ணா நல்லா இருக்கியா அண்ணா? அண்ணா வணக்கம். என்னன்னு அழகு?
வணக்கம். தனக்கழகு.
வணக்கம் தனக்கழகு. இந்த வாசலுக்கு என்னன்னு அழகு?
தனக்கழகு. வாசலுக்கு என்ன அழகு? கோலம் போட்டால் அழகா இருக்கும்.
ஒரு கோலம் போட்ட அழகு.
ஆமாம், வாசல் தெளித்து பெருக்கி கோலம் போட்டால் அழகா இருக்கும்.
ஆமா அழகு.
ஆமாம், கோயிலுக்கு தெய்வம்தான் அழகு.
இந்த கோயிலுக்கு என்னன்னு அழகு? அண்ணா கோயில் கட்டிட்டா அதுக்கு என்னன்னு அழகு?
கோயில் கட்டினா அதுக்கு வர்ணம் அழகு, வர்ணம் தீட்டணும் அழகு.
அண்ணா கோபுரம் வச்ச அழகு. அந்த கோபுரத்துக்கு என்ன அழகு?
கோபுரத்துக்கு தான் வர்ணம் தீட்டணும், சிலைகள் வைக்கணும்,
அண்ணா அந்த கோபுரத்துக்கு கலசம் வச்ச அழகு.
கலசம் வைக்கணும்.
ஒரு வீட்டுக்கு என்னன்னு அழகு?
வீட்டுக்கு என்ன அழகு?
திருவிளக்கு ஏற்றி வச்ச அழகு.
திருவிளக்கு கட்டினா அழகா?
ஆமா, இரவு நேரம் ஆயிட்டா அந்த வீட்டுக்கு என்னன்னு அழகு?
ம்.
இரவு நேரம் ஆயிட்டா வீட்டுக்கு என்ன அழகு?
ஆ, எங்கள் வீட்லையெல்லாம் நாங்கள் விளக்கு வைக்கிறதே இல்லை.
சரிண்ணா.
ஏன்னு கேளு, நாங்கள் கரண்ட் வாங்கிட்டுமே லைட்டு அது லைட்டு போட்டுக்குவோம்.
அண்ணா அது விளக்கு தானா?
அது லைட்டு. விளக்குன்னா எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு வைக்கணும்.
அப்படியா?
அதுதான் விளக்கு.
ஆ சரிண்ணா.
ஆ ஆ ஆ.
சரி, எப்படினாலும் திரு விளக்கு ஏற்றி வச்ச அழகு. அந்த விளக்கு ஏற்றுவதற்கு யார் அழகு?
விளக்கேற்றுறதுக்கு நெருப்பு குச்சி தான் பற்ற வைக்கலாம். அதுக்கு என்ன போய் ஆ பற்ற வைக்கிறத நீயும் பற்ற வைக்கலாம், நானும் பற்ற வைக்கலாம்.
அது பத்த வைக்கிறது யாருண்ணா?
அதுக்கு என்ன?
அண்ணா அதாவது முதல் முதல் வீட்டுல யார் இருந்து பத்த வைப்பாங்க?
ஆ ஆ. முதல்ல எப்போ செத்து போயிட்டாவா பங்காளி பொண்டாட்டி கூப்பிட்டு பற்ற வைப்பாங்க.
அத கேக்குறான், அதுக்கு நேரம் ஆகி போச்சாட்டு.
பெண்கள் தாங்க தம்பி அழகு,
ஆ
இல்ல இவன் கேக்குறது ரைட்டு தான்.
பெண்கள் அழகுன்னு சொல்லு.
அட அப்படியா?
ஆ அப்படியா கேட்பாரு அந்த சொல்லுது இல்லையா?
அதாவது திருவிளக்கு ஏற்றுவதற்கு ஒரு பெண் அழகு.
பெண் அழகு.
ஆமா.
இது இவ்வளவு நாளா எனக்கு தெரியாம போச்சு.
அடியாப்பா, ஓலகலுக்கு சாமி வந்து காலக்கலை பூஜை ஆடிச்சான்.
சோதத்தனம் முடியுது. ஆ அப்புறம் அம்மா சொல்கிறது ஒன்றும் கேளு,
அது அது
பாரு, இல்ல என்ன ஓழுகலனுக்கு சாமி வந்து காலை கலந்துட்டு.
இன்னும் நிறைய சொல்லும் பாரு. இன்னும் கேளு. ஏய் அது வேண்டாம், அது வேணாம், அதெல்லாம் வேணாம். இன்னும் அம்மா சொல்கிறது இன்னும் விளக்கமாக தலைவர்.
இந்த தெருக்கூத்துக்கு என்ன அழகு?
தெருவு தான் அழகு.
அது மட்டும் சொல்லட்டும், அது மட்டும் சொல்லட்டும்.
தெருக்கூத்துக்கு என்ன அழகு?
தெருவுல ஆடுறோம்ல, தெருவு தான் அழகு.
இது அழகா இருந்தா போதுமா?
நீ சொல்லாதப்பா,
மற்றது எதுவும் அழகு இல்லையா?
ஆ சொல்லு.
மற்றதெல்லாம் லைட் போடுறாங்க, அப்புறம் ஆடுறோம்.
இந்த லைட்டு போட்டுட்டு அழகா?
வேற என்னத்தாலும் அழகு.
அது வேணாமா.
அண்ணா, தெருக்கூத்துக்கு கோமாளி தான் அழகு.
50 வயசு பாட்டிக்கும் 50 வயசு கிழவனுக்கும் என்ன போச்சு உலகத்தில்? இனிமையான பொருள் என்ன
அப்படியா?
ஆமாம்.
தூக்கி விட்டாலா மேல?
கோமாளி சரியா இருந்தா
ஆ ஒன்று தூக்கிட்டாங்க, சந்தோஷம்.
தூக்கி விட்டாலா என்ன ரேஷன் கார்டுல
நான் தூக்கிட்டலாம்.
இல்ல இல்ல
இருந்து பேரையா?
ஆ இல்லை இல்லை.
இல்ல இல்ல, உன்னை தூக்கி விட்டாலாங்கிறது அப்புறம் காலையில் பேச, காலையில் முன்னால் நான் வயலுக்கு சொல்லக்கூடாது.
நீ கொலாய மூடிக்கிட்டு போய் படுத்துங்க, உனக்கு இன்னும் டைம் இருக்குது.
சரி அண்ணா, இந்த தெருக்கூத்துக்கு கோமாளி அழகு.
கோமாளி அழகு.
கோமாளி சரியா இருந்தா தான் கூத்து சரியா இருக்கும்.
ஆமா,
இல்லைன்னா வெங்காய கூத்து அண்ணான்னு போயிடும்.
வெங்காய கூத்தெல்லாம் ஆட முடியாது இப்போ.
அண்ணன்னா சொல்லுவாங்க இல்லையா?
அப்படி சொல்லுவாங்க. ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இந்த சபையை தேவலோகத்துல கொண்டா சபைக்கு பேர் என்ன?
அது தேவர் சபை.
டெல்லியில கொடுந்தா
டெல்லியில கூடனா அது சட்டசபை.
சட்டசபை.
சட்டசபைக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம்.
அண்ணா அதெல்லாம் ஒன்ன கேட்கல, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஆ ஓ, சட்டசபைக்கும் போவியா நீ? சரி, அது சட்டசபை.
இரவு கால வேலை சபை அமைஞ்சிருக்க, இந்த சபைக்கு பேர் என்ன?
ஆ இது நமக்கு ஒரு தெய்வீக சபை.
இந்த சபை யாருடைய அனுகிரகத்தில் அமைஞ்சிருக்கிறது?
இந்த ஊர் பொதுமக்களுடைய அனுகிரகத்தினால.
அவங்க தான் சபையை கூட்டிருக்காங்க.
ஆமா
அதாவது அம்மனுடைய அனுகிரகத்தில் சபை இல்லை.
ஆமா, அம்மனுக்கு பொங்கல் வைத்து பூச்சாட்டி பொங்கல் வச்சாங்க.
அப்புறம் அவங்க அந்த அம்மனுடைய அனுகிரகத்துல சபை அமைஞ்சிருக்கிறது.
ஆமா.
இந்த சபையை பார்க்கும்போது திருப்புகழ் என்பது 6 எழுத்து.
ஆ ஆ ஆ
6 எழுத்தை குறித்த திருப்புகழ். திருப்புகழை ஏற்றியவர் அருணகிரிநாதர்.
ஆ
அருணகிரிநாதருக்கு சொல்லி சென்றார் ஆண்டவன் முருகன்.
ஆ
முருகன் பிறந்தது சரவண பொய்கை, சரகனே தருந்தது கங்கை, கங்கையை தருத்தவர் ஈசன், ஈசன் யார்வர் ரிஸ்வம், ரிஸ்வத்தை படைத்தவர் பிரமா, பிரமாவுடைய மனைவி சரஸ்வதி, சரஸ்வதி கேட்டபது வீணை, வீணை குறித்தது நாதம், நாதத்துக்குரிய சங்கீதம், சங்கீதத்துக்குரிய நாரதன், நாரதன் செய்வது கலகம், கலகத்தை படைத்தவன் தர்க்கன், தர்க்கன் மகளோ சக்தி, சக்தியின் கையில் இருப்பது கபாலம், கபாலத்துக்குரியவன் அரக்கன், அரக்கன் செய்வது அதர்மம், அதர்மத்தை அழிக்க பிறந்தது சக்கரம், சக்கரத்துக்குரிய விஷ்ணு, விஷ்ணு என்றால் ஆளி, ஆளி என்றால் அழகல ஒரு சமுத்திரம்.
ஆ ஆ நீயும் கொட்டுக்கிறா டேய், உங்க வீட்டுல உழுவ. ஆ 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 சக்கரம். ஆ ஆ ஆ
அந்த சமுத்திரத்தின் நடுவிலே பள்ளி கொண்டிருப்பவர் யார்?
யாருங்க?
ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
நாராயணன்.
அவனுடைய மார்பில் தங்கியிருப்பது யார்?
மாரில் யாரு இருக்கிறாங்க?
ஆ
மலர் மங்கை மகாலட்சுமி.
ஓஹோ.
அப்பேற்பட்ட மலர்மங்கை மகாலட்சுமி கலாசம் பெற்ற சபை இருக்கன்னா இந்த சபையாகப்பட்டது.
ஆ ஆ
அதாவது அம்மனுடைய அனுகிரகத்தில் இந்த அம்மன் பேர் என்ன?
ஆ காளியம்மன்.
காளியம்மன்.
ஆ ஆ
10 அவதாரம் படைத்தவள். முதல் முதல் பராசக்தியாக பிறந்து 10 அவதாரத்திலே, இரண்டாவது அவதாரத்திலே முதல்ல பராசக்தியா பிறந்தவள், இரண்டாவது அவதாரத்திலே பார்வதியா பிறந்தவள், மூன்றாவது அவதாரத்திலே சுடலக்கரையிலே பெரியாடுக்கா பிறந்தவள், நான்காவது அவதாரத்திலே நலமகாராஜன் வயிற்றிலே நலாங்கடியா பிறந்தவள், ஐந்தாவது பிறவியிலே அதாவது பாஞ்சாலராஜனுக்கும் கோகிலாதேவிக்கு நெருப்பிலே பிறந்தவள் பாஞ்சாலி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆ எப்படி?
ஆறாம் பிறப்பிலே அதாவது எப்படி பிறந்தாள்? ஜமத்தக்கட முனிவருக்கு மனைவியாகிய ரேணுகாபத்தினியா பிறந்தாள்.
ஆ ரேணுக பத்தினியாக.
ஏழாவது பிறவிலே கன்னிமராக பிறந்தவள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எட்டாவது பிறவிலே அதாவது மதுரை ஆண்டு வரக்கூடிய பாண்டியராஜனும் கோகில தேவிக்கும் அதாவது கண்ணகியா பிறந்தவள். ஒன்பதாம் பிறவிலே ஓல எழுதும் கன்னியாக பிறந்தாள்.
ஆ
10வது பிறவிலே தெல்லையிலே நடினமாடும் பத்திரக்காளியாக பிறந்து அந்த அம்மனுடைய அனுகிரகத்தில் இந்த சபை அமைந்திருந்தாலும் இந்த சபைக்கு நான் வந்தனே.
ஓஹோ. ஆ ஆ யாரு?
நான் யார்? என்னுடைய பெயர் என்ன?
என்ன?
என் நாடு நகரம் எப்படி?
ஆ ஆ
என் தாய் தந்தை யாரு? என் தாய் வைத்த என் தாய் என்னை 10 மாதம் 300 நாள் உந்தி கமலத்தில் வைத்து சுமந்து
உண்டி உண்டியில காசு தான் போடுவாங்க.
ஒயா கூதியில போடுவாங்க.
அது எங்க அப்பன் போடுவோம்.
வாய் வாய் கிளம்பியாதா
இல்லை, எங்க அப்பன் போடுவோம் அதுல நியாய கூதியில.
அம்மா கிட்ட தவறு தவறா பேசாத.
தவறு பேசுனா வாய்
உந்தி கமலத்துல வைத்து
அப்படின்னா என்னது?
வயிற்றுல வைத்து
தொப்புலா? உந்தி கம்பளம்னா எங்களுக்கு தெரியாது, அதுக்கு விளக்கம் சொல்லு.
அப்படியா? உந்தி கமலம்னா அதாவது வயிறு இருக்கு இல்லையா?
ஆமா.
இந்த வயிற்றுல 10 மாதம் 300 நாள் ஒரு குழந்தையை சுமந்து தொந்தி நடுங்க தொடர் நடுங்க குந்தி எரிய குடல் பட்ட,
ஆ குண்டி எரிய,
அதாவது குண்டி எரிய குடல் பத்த என் தாய் என்னை பெற்றெடுத்ததா?
ஆ ஆ ஆ ஆ நீ எப்படி பிறந்தீன்னு எனக்கு என்ன தெரியும்?
நான் எப்படி பிறந்தவள் தெரியுமா? தெரியாது.
தெரியாது.
விவரமா சொல்றேன், கவனமா கேள்.
ஆ சொல்லு.
அடி நான் பட்டரிசியாக அடி நான் சுபத்தரையும் தாண்டி வந்தேன். என் தோழிமாரே, அடி நான் யாகத்திலே பிறந்தவளா. என் பேரு சுபத்தரையா என் தோழிமாரே.
நான் பிறந்தது ஒரு தாயினுடைய அங்கத்துல பிறக்கவில்லை, பருக்கரிசி யாகத்திலேயே பிறந்தவன்.
அப்புறம்
அப்படி பருக்கரிசி யாகத்திலே பிறந்து எனக்கு என் பேரோ சுபத்திரை.
சுபத்திரை இருந்தாலும் யாரு யாரு?
சுபத்திரையா இருந்தாலும் என்னை வளர்த்தவர் யார்? யார் தெரியுமா? அண்ணா, 32 லட்சண யோசனை பொருந்திய சீராபதி மேல் பள்ளி கொண்ட கண்ணாயிர பணாமணி தரித்து
ஆ ஆ ஆ சீராபுலியில
சீராபதி மேல் பள்ளி கொண்ட
சீராபதியா? அப்படின்னா என்ன?
கண்ணாயிரம் பணாமணி தரித்து ஜனகுமாரன் பெருமரிசி தோத்திரம் செய்ய சங்கு சக்கரம் வாழ்ரோடும் கிதை ஆயுதம் பஞ்சாயுதம் தரித்து பூமாதேவி லட்சுமி வசிக்க கிந்திரநாதர் கீதப்பாட 1008 அண்டம் 24 புவனம் அதலம் இதலம் பாதாளம் சொர்க்க சாதம் சொல்லக்கூடிய ஆயர்பாடி கண்ணன், அசோத வேட்பாளன், ருக்மிணி லோலன், மதன கோபாலன், சத்யாபாமா வாசன், நித்தம் புகழ்படுத்த நேசன், அடியோருக்கு சகாயன் அரக்கர்களை சபாரம் செய்து இந்த அவடியை ஓரடி அளந்த மாயன் பூமி வாழ்ந்தேத்து புனித நச்சித்து மாவாளியை வென்று வாலியை கொன்று அலையில மேல் பள்ளி கொண்டு ஹரிகிருஷ்ணமூர்த்தி இருக்காரு.
ஆ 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 ஓஹோ. ஆ ஆ
அன்னவர் தான் என்னை வளர்த்தவர்.
ஏங்கப்பா. ஆ அப்புறம்
அப்படி வளர்த்து எனக்கு சுபத்திரண்டு பேர் சூட்டி எனக்கு எந்த நாட்டை அதாவது சீதனமா கொடுத்தார்.
வளர்த்து பேர் சூட்டி எந்த நாட்டை?
நான் ஆளக்கூடிய தேசம் என்ன சொல்லட்டா?
எது? ஆ
அண்ணா, அனைவரும் நான் ஆளுந்தான். அடியோடு பேசாமலே அடியன சொல்லி வாரே கேளுமணி கேளுமணி அடியூரான புத்தி ஒரு பட்டானவன் அடி நானாலும் தேசமாக தேசமாக நானாலும் தேசமாக.
அம்மா ஆ ஆனவந்தி நகரம்
நான் ஆளக்கூடிய தேசமா ஆனகுந்தி மாநகரம். அந்த ஆனகுந்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய என் பேர் சுபத்திரையா இருந்தாலா என்னை எந்த நாட்டார் திருமணம் செஞ்சு கொடுத்தார்.
கூடிய இருந்தாலும் யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க?
என்ன மாலையிட்ட மன்னவர் யாரு?
யாரு?
என் புருஷனுக்கு எத்தனை அழகு, எப்பேற்பட்ட லட்சணம் பொருந்திவர்.
எத்தனை அழகு, எப்பேற்பட்ட லட்சணம்?
என் புருஷன் இருக்கிற அழகுல ஒரு அழகு இருப்ப ஓத காத்துல பிறந்தோட
எங்காயா ஊதகத்துல பிறந்தான்னு இவளுக்கு எப்படி தெரியும்?
பாரு. அதை நோண்டி வேற எடுத்து இதுக்கு பட்டுறாரு பாரு மத்தாளக்காரர்.
ஆமாயா, நீ சொல்ற விஷயம் அங்க இருக்குதுல்ல.
விஷயம் இருக்குது.
எங்காயா ஊதகாலத்துல பிறந்தது உனக்கு எப்படி தெரியும்?
என் புருஷனுக்கு 12 அழகு.
அப்படியே வாயால வாக்கா.
யார் ஆயா?
இல்ல, அவ்வளவு ஒரு பெருமை.
ஆயா விடியறதுக்குள்ள உன் பேர் விலகணும், இவன் தேர் திரும்பணும்.
திரும்பி தான் போவோம். அங்க நேராவா ரோடு இருக்குது, பஸ் ஏறினாக்கா அப்புறம் திரும்பி திரும்பி தான் போகும்.
என் புருஷனுக்கு 12 அழகு, 32 லட்சணம் பொருந்தியவர், 11 காரண பேர் படைத்தவர்.
அழகு, லட்சணம் பொருந்தி
எனக்கு எக்குலத்தில் பிறந்தவர் தெரியுமா?
குளத்துல
தெரியாது.
தெரியாது.
சொல்றேன் கேளு. அடியா திருநாடாம் குருகூலமாம் அடியவர் குந்தி மக்கள் பரிவான சந்திரகூலம் பாட்டு மக்களை வரோடி. குருநாடு குருகுலம் குந்தமாதேவி மத்ராதேவி இரண்டு தாய்மார்களுக்கும் பரிவான சந்திரன் பாண்டு மகாராஜருக்கும் ஐவராஜர்கள் பிறந்தார்.
யார் யாரு?
தர்மர், பீமர், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய ஐவராஜார் பிறந்தார்.
சரி.
அப்படி ஐவராஜாக்களிலே இரண்டு பேர்த்துக்கு இளையவராக, இரண்டு பேர்த்துக்கு மூத்தவராகி வீர தீர படத்தை விலக சந்திரகுலத்திலே பிறந்து காண்டாவனதை தகனம் செய்த காண்டிப அர்ஜுன மகாராஜா மாலையிட்டார்.
நம்ம அந்த மூலத்துல புள்ள கடை வச்சிருக்கான பார்பர் ஷாப்பு, அந்த ஆண்டிப்பனா?
காண்டிபன் அர்ஜுனன் தான் மாலையிட்டவர்.
காண்டிபனா. ஓஹோ, சரி.
அப்படி மாலையிட்டு இருந்தாலா அன்னவருக்கு 32 அழகு, அதான் 32 லட்சணம், 12 அழகுன்னு சொன்ன இல்லையா?
ஆமா.
12 அழகுன்னு சொன்னா எப்படி தெரியுமா?
எப்படி?
அதாவது
ஏயா அங்க பேசுறது மட்டும் தெரியுதுங்க, ஈ கொட்டுறதுக்கு தெரியாதா? என்னடா இப்படி பண்றீங்க? வெடி வெடி தீ இல்லாம எப்படின்னா தான் தூக்கம் எடுக்கிறது?
12 அழகுகளை தொப்புளிலே உபயோகிட்டோம்.
ஆ
முதுகிலே மச்சரேகை, முழங்காலிலே முத்து மாலை, முன்புற முதுகிலே மோகினி அச்சடம், இடதுபுற மார்பிலே ஈஸ்வருடைய அச்சடம், வலதுபுற மார்பிலே பிரம்மனுடைய அச்சடம், அதாவது நாவிலே நட்சத்திரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் புருஷன் பார்வையே நயனவெளி பார்வை.
எப்படி?
12 அழகு.
ஆ
அப்படி 12 அழகு படைத்து அன்னவருக்கு என்ன திருமணம் செய்திருந்தாலா அண்ணனா என் பெரிய மாமனாராகி திருராட்டி மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் 101 மக்களை பெற்றார்.
ஆ இருந்தாலும் ஆ ஆ ஐயா
101 மக்களை பெற்று
ரெண்டு பேர்த்துக்கும் வேற வேலையே இருந்திருக்காது.
அது அவங்கள போய் கேடு. 100 ஆண் மக்கள் ஒரு பெண் துர்ச்சடன் சொல்லக்கூடிய 101 மக்களை பெற்று என் மணவாளர் கூட பிறந்த ஐவர் ராஜாகளையும் பாடசாலையில் ஏற்பட்ட பகையிலாம் மனையில் மீது என்ன செய்தான் தெரியுமா?
வந்தா கேட்டுருவேன். ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ணா?
அண்ணா சொல்லட்டா?
ஆ
அண்ணா அண்ணாவன் சொத்து மேலே ஆசைப்பட்டு அண்ணாவன் குறவானா ஓட்டி வச்சான். அண்ணா ஐயோ பங்கு மேல ஆசைப்பட்டு அந்த சண்டால புரிய அந்த சதிகார பாவி பரவாடோ அண்ணா ஓட்டி வச்சான். ஐயோ அந்த 12 ஒரு வருடம் அண்ணா என்னை விட்டு பரவாட போனார் அண்ணா. அண்ணா காரவனா எங்களை விட்டுட்டு அவங்க காணாம போனாங்க அண்ணா. அண்ணா,
அம்மம்மா.
எட்டணம் படைத்த மட்டில்லாதுரியம் அண்ணா பங்கு மேல் ஆசைப்பட்டு சூதினால் பகடையாடி நாடு ராசி நவனத செங்கோல் உப்பு செய்து வரையோரிலும் பறித்து விட்டு, அதாவது அண்ணா என் மனவளர் அணிந்திருந்த ஆடையை கூட வைத்து ஆடிவிட்டார் அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அடாடா.
ஐவர்களையும் தோத்துவிட்டு அதுவும் இல்லாமல் படிக்கு என் ஆசை மனவளருக்கு முதல் மனைவியாகிய பத்தினி பாஞ்சாலி அந்த அன்னவரையும் கரத்தில் வைத்து ஆடி அனைத்தும் தோத்துவிட்டு பகலிலே தோத்தவர்கள் 12 ஆண்டு வனவாசம், ஓர் வருடம் உருவ தெரியாமல் அஜாத வாசம் கிடைக்கும்னு சொல்லி வாவி துரியோதனன் கட்டளையிட்டு இன்றையோட 3 வருஷம் ஆச்சு என் புருஷனை விட்டு போய் அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் வரலையா?
அடோடாடாடா, 3 வருஷம் ஆகி போச்சா?
இன்னும் வரலையா?
3 வருஷம் ஆச்சுண்ணா, அவர் வர
புருஷன் வரலையா இன்னும்?
நான் என்ன
முடியாதுண்ணா.
பாவம் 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 பேயா.
அவர் போயிட்டு போறாரு போ.
அண்ணா
பாலா போன முகத்துக்கு தான் சோத்தை தின்னு போடுறோம். பொழுதோட படுத்தா படுக்கத்தான் இடம் விடுமா?
இல்லைண்ணா வீட்டில் இடம் இருக்குதுண்ணா.
தூக்கம் தான்.
பாய் இருக்காது, பாய் இருக்காது,
வீட்டில் பாய் இருக்காத. இல்லை பாய் இருக்கும்,
இருக்குதுண்ணா, பாய் இருக்குண்ணா.
பாய் இருந்து படுக்கலாம் மாதிரி.
பாயில படுக்க முடியாத. படுக்கிறதுக்கு படுக்க படுக்க கொடுக்காதுல்ல.
அப்படி குட்டை
ஏன்னா முள்ளா கிடக்குது.
இல்ல, பாய் இருந்து படுக்க முடியாத அளவுக்கு.
வவுத்துக்கு சோறு தின்னுக்கிறோம்.
ஆமா, அப்புறம் என்ன வேணும்?
ஆனா தூக்கமும் வருது. ஆனா படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குதே.
இல்லைன்னா எனக்கு தூக்கம் வரும்.
அதை நான் யாரும் சொல்ல மாட்டேன்.
உனக்கு தூக்கம் வருது, எனக்கெல்லாம் சோத்தை
ஆமாண்ணா.
பார்க்கலாம்.
தின்னாக்கா பாயில படுத்தா பாயில படுக்கிறதுக்கு துணைக்கு ஆள் வேணுமாயா?
உங்க அம்மா கிட்ட பதில்
அம்மா தலைக்காரர் இருக்காருண்ணா.
யாருக்கு? உனக்கா?
இல்ல உனக்கு
எனக்கு மத்தாளக்காரர் நானுமே பாட்டி கட்டி பிடிச்சிட்டு படுத்து என்ன கோலாட்டம் அடிக்கிறதுக்கா?
உனக்கெல்லாம் வெக்கல்ல, உன் உடம்புல நல்ல ரத்தம் இல்ல, சூடு சொரண இல்ல, உன் உடம்புல சாக்கடை தண்ணியா ஓடுது.
அது எந்த கடையில் விற்கிது? சூடு சொரணைன்னா என்ன? ரத்தம்னா என்ன ரத்தம்? பன்னி ரத்தமா கோழி ரத்தம்? அந்த ரத்தத்தையும் விட மாட்டீங்களா?
அண்ணா அப்படி இருந்தாலும் இன்றையோட 3 ஆண்டு காலம் ஆகிவிட்டது அண்ணா.
இருந்தாலும் சரி சரி.
என் மனவளரை விட்டுட்டு சென்று
அதனாலதான் புருஷன் இல்லாதனாலதான் இப்படி எப்படி நரம்பும் தோலுமா இருக்கிற பாவம்.
அண்ணா என் உடம்பு அண்ணு இருந்த மேனிக்கு அலும்பு இல்லாமே இருக்கிறேன், புரியுதா?
ஓஹோ.
உன்ன மாதிரி உடம்பா இருந்தா அப்புறம் சக்கரை வந்துருச்சு, பிரஷர் வந்துருச்சு.
ஆ பிளசரெல்லாம் வாடகை விட்டுட்டேன்.
விட்டுட்டு போ, அங்க ஓடுற பிரஷர்லாம் ஓ பிரஷர் தான்.
பிரச்சனை டேய், மூளை மூளை கொஞ்சம்.
அப்படி இருந்தாலும் அண்ணவருக்கு எனக்கு அதாவது நாங்கள் அதாவது திருமணம் செய்து காலாகோலமாக இருந்து ஒருவருக்கொருவர் உடல் உருவாக இருந்து
ஆ ஆ காலாகோலம்னா ஓ ரெண்டு பேரும் வேலையை விட்டுட்டீங்க.
எங்க உனக்கு கருமம் வெக்கங்கட்டு போய் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
டெம்பா நின்னுச்சாயா, நானே வண்டியில ஏறிக்கிட்டேன்.
உன்னை எதுக்கு யாருன்னு
என்னமோ எங்க போகுதுன்னு சொல்லி ஏறினு கொண்டு வந்து விட்டாங்க.
ஏன் அளவு எப்படி?
அப்படி இருந்தாலும் அன்னவருக்கு எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கான். ஆமா, அதாவது வீர தீர படத்தை விலங்கு சந்திரவத்திலே பிறந்து காண்டாவனத்தை தரண செய்த காண்டி அர்ஜுன மகாராஜனுக்கும் ஆனகுந்தி நகரத்தை ஆண்டு வரக்கூடிய சுபத்திரைக்கும் ஆசை மகனாகி பிறந்த வீர அபிமன்னன் சொல்லக்கூடிய என் மகன்.
அவன் பையன் பேர் என்ன? அபிமன்னன். ஓஹோ, சரி. அவன் பையன் எங்க போயிருக்கிறான்?
அப்படி இருந்தாலும் என் மகனா, என் மகன் அப்புறத்தில் இருந்து கொண்டிருக்கிறான். என் மகனை உன் தாய் அழைத்ததுன்னு சொல்லி அது சீக்கிரம் சபைக்கு அழைத்து வா, பிறகு பார்க்கலாம்.
உன் பையனை நான் போய் கூட்டிட்டு வரணும்.
ஆமா,
எந்த சாரா கடையில் பாட்டில் பொறுக்கிட்டு இருக்கிறானா?
இப்படி நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
உன்ன மாதிரி இன்னைக்கு ஒருத்தி நாளைக்கு ஒருத்தி வேலு மேல சிலையும் ஆளு மேல துணியும் போட்டுக்கிட்டு நினைச்சிட்டு இருக்கியாடா?
ஏயா, ஒரு வீட்டு சோத்தை தின்னு எத்தனை நாளைக்கு பொழைச்சி என்ன பண்ணிவிட போற?
ஏன் நீ பல வீட்டு சோறு நீ எவ்வளவு நாளைக்கு வாழுவ?
நான் நல்லா தான் இருக்கிறேன். எனக்கு என்ன?
என்ன தான் சொல்லி தொலைங்க.
வான் நேரமே நல்லா தான் இருப்பேன்.
சரி, நீ அருவாமனையில் உட்காரு.
அருவாமனையில உட்காந்தா அறுத்துரும்.
அட அரமனையில்
புடவை வேற புடவை
அப்படி தெளிவா சொல்லு.
உட்காரு. நீ தெளிவு கொடுத்தா லிட்டர் கணக்கில் குடிச்சு கொடுத்தா போவா. அவ கூதி எப்படின்னா
ஏய், அகோதப்படி எப்படி என்றால், அகோதப்படி என்றால்.
அகோஸ் பண்ணிடணும்.
எடுத்துக்கூடாயா. அகோது எப்படி என்றால்.